Good afternoon friends. B S C nursing சேரணுன்னு விரும்புகிறவங்க அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. என்னென்னா, Post Graduate in Institute of Medical Education and Research சண்டிகர்லேருந்து வந்திருக்கு. இது வந்து பிஎஸ்சி நர்சிங்க்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா போதும், ஃபோர் இயர்ஸ் கோர்ஸும் முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கிறவங்க இப்போ இது படித்தவங்களுக்கு அங்கேயே அப்படியே வேலை. இதோட டீட்டெயில்ஸ் நான் இதோ இந்த யூடியூப் சேனலில் போடுறேன். இதை பார்த்துட்டு ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் இதுக்கு போயிட்டு பிஎஸ்சி நர்சிங் நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்கன்னா டுவெல்த்தில் பிஎஸ்சி நர்சிங் சேரணுன்றவங்களுக்கு இது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுனா போதும், லைஃப் செட்டில்ட் ஆகிடும். ஆர்ஆர்பி, இஎஸ்ஐ இது மாதிரி எக்ஸாம்க்கெல்லாம் வெயிட் பண்ணுறோன்னு அவசியம் இல்லை. இது ஒன்று, இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. சாயின் அருளால் நல்லதே நடக்கும்.